குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினஞ்சு முதல் இருபத்தி ஒன்று வரைக்குமான, அதாவது மே இருபத்தி எட்டு முதல் ஜூன் மூணாம் தேதி வரைக்குமான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடத்திற்குரிய வார ராசி பலன் பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுக்க மீன ராசியில செவ்வாயும் ராகுவும், முதல் நான்கு நாட்கள் மேஷ ராசியில புதனும், அதுக்கப்புறம் ரிஷப ராசியில குரு, சுக்கிரன், சூரியன் இவங்களோட சேர்ந்து புதனும், கன்னி ராசியில கேது பகவானும், கும்ப ராசியில சனி பகவானும், வாரத்தோட முதல் இரண்டு நாட்கள் மகர ராசியில சந்திரன் உத்திராடம் மற்றும் திருவோணம் நான்காம் பாதங்கள்லையும், அடுத்த இரண்டு நாட்கள் கும்ப ராசியில அவிட்டம் நான்கு மற்றும் சதயம் நான்காம் பாதங்கள்லையும், ஐந்து ஆறாவது நாட்கள் மீன ராசியில உத்திரட்டாதி ஒன்று மற்றும் ரேவதி ஒன்னாம் பாதங்கள்லையும், வாரத்தோட கடைசி நாள் மேஷ ராசியில அஸ்வினி ஒன்னாம் பாதத்திலையும், வாரத்தோட கடைசி இரண்டு நாட்கள் செவ்வாயும் மேஷ ராசியில சஞ்சாரம் பண்றாங்க. திடீர்னு பார்த்தா தேய்பிறை பஞ்சமி, தேய்பிறை சஷ்டி, தேய்பிறை சப்தமி, தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை நவமி, தேய்பிறை ஏகாதசி, தேய்பிறை துவாதசி அப்படின்னும், யோகம்னு பார்த்தா பிராமியம், ஐந்திரம், வைதிருதி, விஷ்கம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான், சௌபாகியம் அப்படின்னும், கரணம்னு எடுத்தா தைதுலை, வனிசை, பவம், கௌலவம், கரசை, பவம், கௌலவம் அப்படின்னும் இந்த வாரம் முழுக்க அமைப்புகள் இருக்கு. இந்த அமைப்புகள் மேஷம் முதல் மீனம் வரையான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரி பலன் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம பார்க்க போகிற ராசி மேஷம். இன்னமும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தான் குரு பகவானும் சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால கலத்திரத்தின் மூலமா வருமானம் இருக்கு. பூர்வீக சொத்துக்கள்னாலையும் ஆதாயம் இருக்கு. அம்மா வழி உறவுகளில் கலத்திரம் அமையறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளுடைய படிப்பு விஷயமாகவோ சொத்துக்கள் வாங்குறதுக்காகவோ தொழில் விஷயமாகவோ செலவுகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. சந்திரனும் ராசிக்கு பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, ஒன்னாம் இடங்கள்ல இந்த வாரம் சஞ்சாரம் பண்றதுனால தொழில் சம்பந்தமா ஏதாவது மாற்றங்கள் வரலாம். அம்மா பேர்ல தொழில் தொடங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்யற இடத்த முடிஞ்ச வரைக்கும் தூய்மையா வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மளிகை கடை, பால் வியாபாரம் பண்றவங்க இவங்களுக்கெல்லாம் இந்த வார வருமானம் திருப்தியா இருக்கும். நிறைய பெண் நண்பர்கள் கிடைப்பாங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. கேதுவும் ஹஸ்தம் நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றதுனால லாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கோங்க. ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீர்நிலைகள்லையும் கவனமா இருக்கணும். அசுபதிசா நடக்கிறவங்க மட்டும் நுரையீரல் சம்பந்தமாகவோ இருதயம் சம்பந்தமாகவோ பிரச்சனை இருந்தா ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். குழந்தைகளையும் நீர்நிலைகளை கவனமா பார்த்துக்கணும். சரியான நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்க.
அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்களும் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கு வீடு மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இன்னமும் ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல தான் சனி பகவான் சஞ்சாரம் பண்றாரு. அதனால உங்களுடைய லாபம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுடைய சித்தப்பா, மூத்த சகோதரம், நண்பர்கள் இவங்களுடைய பங்களிப்பும் இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் ராகு இணைவு இன்னுமே இருக்கிறதுனால சகோதரம், மச்சினன் இந்த மாதிரி ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் இனிமே கொஞ்சம் கொஞ்சமா சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வாரத்தோட முதல் நான்கு நாட்கள் ராசிக்குள்ளேயும் அதுக்கப்புறம் ராசிக்கு ரெண்டாம் இடத்துலயும் புதன் சஞ்சாரம் பண்றாரு. அதனால இளைய சகோதரம், மாமனார், சுய முயற்சி இதனால எல்லாம் ஆதாயம் இருக்கு. தாய் மாமா வழியாவும் ஆதாயம் இருக்கு. அசுப திசா நடக்கிறவங்க இந்த உறவுகள் கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஸ்கின், நரம்பு, தேமல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் சரியா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. சரியா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.